வைரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நன்மைகள் கலந்த ரகசியம் என்ன? அதை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
வைரத்தை பார்த்தீங்கன்னாமா, வைரம் வந்து பெண்களை ஆகர்ஷிக்கக்கூடிய இதாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, சுக்கிரனுடைய அந்த ஒரு அம்சமாக அந்த வைரங்கள் இருக்குது.
ம்.
எப்படின்னா, வைரத்துக்கு மூவாயிரம் பாயிண்ட் மார்க் கொடுத்தோன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய ரத்தினத்துக்கு என்ன மார்க் தெரியுமா கொடுக்கலாம்? ஒரு மார்க் தான் கொடுக்கலாம்.
ஒரே ஒரு மார்க் தான் கொடுக்கணும்.
ஒரே மார்க் தான் கொடுக்கலாம்.
எந்த விதமான ஒரு கருப்பு புள்ளிகள் கலக்கம் இல்லாத ஒரு வைரம், ம்.
ஏதோ களங்கம் இல்லாத வைரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெரி வெரி ஸ்மால் இன்க்ளூஷன் பிவிஎஸ்ன்னு போட்டிருந்தாங்கன்னா, கட்டுனா என்னன்னு கேட்டிங்கன்னா வைரத்துக்கு வந்து ஜொலிப்பை கொடுக்குறதே இந்த கட்டு தான். இந்த பிரில்லியன்ட் கட்டுன்னு சொல்லுவாங்க, பெல்ஜியன் கட்டுன்னு பழைய காலத்தில் சொல்லுவாங்க. இந்த உற்பத்தி விலையும் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, வைரத்தை செயற்கையாக உற்பத்தி பண்ணலாமான்னு ரொம்ப நாளமாக ரொம்ப காலமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
வைரமா அணியணும் அப்படின்னா என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் நம்ம வந்து அணிஞ்சுக்கணும் சார்?
நீங்கள் ஆர்னமெண்டலாக போடணுன்னாக்க நெக்லஸாவோ காதில் தோடாவோ மூக்குத்தியாவோ எப்படி வேணாலும் போட்டுக்கலாம்.
ம்.
பட் அஸ்ட்ராலஜிக்கல் பர்பஸாக உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமா துலா லக்னமா லக்னத்துக்குரிய அதிபதிக்கு உண்டான வைரத்தை அணியணுமா அப்படின்னா நீங்கள் வெள்ளியில் தான் போடணும்.
ம். ம். thiruvarul TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வைரத்தை அணியிறதுனால என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும், என்ன மாதிரியான வைரங்கள் அணியிறது சிறப்பானதாக இருக்கும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு scientific numerologist gemologist A K Balasubramaniam அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம், நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் சார். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம் சார். அதுல வந்து வைரம் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே இஷ்டமான ஒரு பொருளாக இருந்தா கூட நிறைய பேருக்கு அது வந்து எட்டாத கனி அப்படின்ற ஒரு இடத்துலதான் சார் இருக்கு. குழந்தைகளை வைரம் அப்படின்னு கொஞ்சத்தோட நிறுத்திக்கணும்பா, வைரம்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்ற நிறைய பெற்றோர்கள் நம்ம பார்த்திருக்கோம் சார். ஆனா அந்த வைரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நன்மைகள் கலந்த ரகசியம் என்ன, அதை கொஞ்சம் சொல்லுங்க சார். ஏன்னா வைரம் சம்பந்தமாக ஒரு புத்தகமே நீங்க வெளியிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ நீங்க சொல்றது மிகச்சரியானதாக இருக்கும் சார்.
பொது ஆமாம், கண்டிப்பாக. சரிம்மா. வைரம்ங்கிறதுமா இந்த ரத்தினங்கள்லேயே வந்து ரத்தினங்களில் ராஜான்னு சொல்லக்கூடியது இந்த வைரம் தான். அதாவது விலையும் அதிகமாக இருக்கக்கூடிய ரத்தினங்களில் இதுதான் முதல் தன்மையாக இருக்குது.
ம்.
இது ஏன் இந்த முதல் தன்மையாக போச்சு அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வைரம்ங்கிறது சாதாரண உற்பத்தி ஆகிறது கிடையாது. கரி தான் சர் வைரமாக மாறி இருக்குது.
ம். ம்.
அதாவது நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கார்பன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த கார்பனுடைய அரேஞ்ச்மெண்ட்டு ஃபோர் ஒரு கெமிக்கல் ரீதியாக நாலு அடுக்கு இருக்கும். அது ஆறாக மாறும். அந்த ஆறா ஆறாக இருக்கிறது நாலாக மாறும்.
ம்.
சாரி, ஹெக்ஸாகோனல்னு சொல்லக்கூடிய அந்த கார்பன் அடுக்கு டெட்ரோகோனல்ங்கிற அடுக்குக்கு மாறும்.
ம்.
இந்த அடுக்கு மாறுறதுக்கு இதனுடைய வரு எடுத்துக்கக்கூடிய வருடங்கள் பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கான வருடங்கள் எடுத்துக்கும்.
ம்.
பூமி அடியில் ப்ரெஷரில் இந்த டெம்பரேச்சரில் தான் அது இருக்கும். இது வந்து உங்களுக்கு அந்த கடுப்பு கறி தான் வைரமாக மாறக்கூடியது.
அடுப்புக்கறி எங்கே இருக்குது, வைரம் எங்கே இருக்குது? அடுப்புக்கறி பார்த்தீங்கன்னாக்க ஒரு சாதாரண மனிதன் மாதிரி. அந்த சாதாரண மனிதன் வந்து தவம் செஞ்சு ரிஷியாக மாறுற மாதிரி தான் நான் வைரத்தை சொல்லுவேன் எப்பயுமே. வைரத்துக்கு வந்து தனித்துவமாக நீங்கள் ஆர் ஆர்னமெண்டல், அதாவது ஆபரண உபயோகம், ஆபரண உபயோகம்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதை நீங்கள் உபயோகப்படுத்தலைனாலும் பரவாயில்ல, அதனுடைய உபயோகங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. இயந்திர உபயோகங்கள், எலக்ட்ரானிக்ஸ் உபயோகங்கள்னு சொல்லி வைரத்தை தவிர்த்து வேறு எந்த பொருளையுமே உபயோகிக்க முடியாத அந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குணங்களோட அந்த வைரங்கள் இருக்குது. ஸோ அந்த செக்ஷன் வந்து தனியாக இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி வைரத்தை பார்த்தீங்கன்னா, வைரம் வந்து பெண்களை ஆகர்ஷிக்கக்கூடிய இதாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, சுக்கிரனுடைய அந்த ஒரு அம்சமாக அந்த வைரங்கள் இருக்குது. ஸோ இந்த வைரங்கிறது எப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஆபரண உபயோகம், அஸ்ட்ராலஜிக்கல் உபயோகம்னு ரெண்டு வகையாக நம்ம அதை பேசலாம். ஆபரண உபயோகம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து அணியும் போது மிக சிறப்பாக உங்களை பார்வைக்கு வந்து ஒரு ராணி போல் உங்களை கொண்டு வர்றதுக்கு அதனுடைய ரிஃப்ளெக்ஷன்ஸு, பிளே ஆஃப் லைட்டுன்னு சொல்லுவாங்க. சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னாக்க வைரத்துக்கு நிகராக வேறு எந்த ரத்தனத்தையும் நம்ம சொல்ல முடியாது. சயின்டிஃபிக்காக சொன்னோம்னா எப்படின்னா, வைரத்துக்கு மூவாயிரம் பாயிண்ட் மார்க் கொடுத்தோம்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய ரத்தனத்துக்கு என்ன மார்க் தெரியுமா கொடுக்கலாம்? ஒரு மார்க் தான் கொடுக்கலாம்.
ஒரே ஒரு மார்க் தான் கொடுக்கலாம்.
ஒரே மார்க் தான் கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மூவாயிரம் மடங்கு டிஃபரன்ஸ் அந்த வைரத்துக்கும் மற்ற ரத்தனத்துக்குள்ள. ரேஸில் வச்சிங்கன்னா மூவாயிரத்தில் ஓடிட்டு இருக்காரு இவர், ஒன்னா நம்ம அடுத்த ஆள் வந்து ஒன்றில் ஓடிட்டு இருக்காரு அப்படி வச்சுக்கோங்க. அந்த
சரி, இப்போ வந்து ஒரு வைரத்தை வந்து மார்க் போட சொன்னா மூவாயிரம் மார்க் போடுவேன், மித்த கற்களுக்கெல்லாம் வந்துட்டு பவளமா இருக்கட்டும் இல்லை முத்தா இருக்கட்டும் அதுக்கு வந்து ஒரு பாயிண்ட் தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க சார். இப்போ வந்து மார்க்கெட்ல போய் நான் ஒரு வைரம் வாங்கணும் அப்படின்னா எனக்கு நிறைய கேரட் சொல்றாங்க. இந்த கேரட் இவ்வளோ ஜொலிக்கும், இவ்வளோ தரம், இது விலை இவ்வளோ, அடுத்த அடுத்த ஒரு கேரட் சொல்றாங்க, அடுத்த ஒரு விலை சொல்றாங்க அப்படின்றப்போ நீங்க ஒட்டுமொத்தமா வைரத்துக்கு இவ்வளவு மார்க் கொடுப்பேன்றீங்க. அதுலயே கேட்டகரிஸ் பிரிக்கிறாங்கல்ல, அப்ப நான் எந்த கேட்டகரியில இருக்கிறது வாங்குறது சிறப்பானதா இருக்கும்?
அது வந்து உங்களுக்குமா இயந்திர உபயோகம்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து வைரங்கள் எல்லாமே வந்து கலர்லெஸ்ஸா இருக்கிறது இல்ல, அதாவது ப்ரௌனிஷ், பிளாக்கிஷ் கலர்லாம் நிறைய வரும். அதை வந்து எதுக்காக யூஸ் பண்ணா பாறைகளை உடைப்பதற்கும், ஞாபகம் வச்சுங்க, பாறைகளை உடைப்பதற்கும், பாறைகளை பாலிஷ் பண்ணி கிரானைட் மாதிரி கொண்டுட்டு வர்றதுக்கும், பாலிஷ் பண்றதுக்கும் தேயவே தேயாது வைரத்தை பொறுத்த வரைக்கும். என்னைக்குமே வைரம் நீங்க எப்போ பார்த்தாலும் நீங்க தேய்ச்சிங்கன்னா, எதோட தேய்ச்சிங்கனாலும் உலகத்துல வந்து எந்த பொருளை தேய்க்கிறது அந்த வைரம் தான். ஆனா வைரத்தை தேய்க்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா வைரமே தான் வைரத்தை தேய்க்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா வைரத்துல வந்து டைரக்ஷனல் ஹார்ட்னஸ்ன்னு இருக்கு. ஒரு டைரக்ஷன்ல இருக்க ஹார்ட்னஸ் கொஞ்சம் குறைவா இருக்கிறதுனால இதே வைரப்பொடியை வச்சு வைரத்தை வந்து பா அதை வந்து தேய்மானம் பண்ணி அதை வந்து நம்ம அந்த கிளாரிட்டி கொண்டுட்டு வருவாங்க. இதை கண்டுபிடிச்சது நம்ம ஆட்கள் தான். இந்தியாவில் தான் அது ரகசியமா பாதுகாக்க பாதுகாக்கப்பட்டதா இருந்தது. அப்புறமா ஃபாரினுக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த நீங்கள் கேட்குற கேள்வியில் எந்த வைரத்தை நம்ம ஆர்னமெண்டல் பர்பஸுக்கு ஜொலிக்கிற வைரத்தை எப்படி அளவுகோல் சயின்டிஃபிக்காக கொண்டுட்டு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பேஸ்ட் ஆன் ஃபோர் சீசன் சொல்கிறாங்க. இந்த ஃபோர் சீசனா என்னன்னு கேட்டிங்கனாக்க கிளாரிட்டி. கிளாரிட்டிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா தோஷம்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? வைரத்தை பார்க்கும்போது கருப்பு கல், கருப்பு இது இருக்கக்கூடாது, டாட்ஸ் இருக்கக்கூடாது, பிளாக் கலர் இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம வைரத்தை வந்து எதனால் பார்க்குறோம்னா வெறும் கண்ணால் பார்க்குறதுல டென் எக்ஸ் லென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த டென் எக்ஸ் லென்ஸை வச்சு நம்ம அதை பார்க்கணும். டென் எக்ஸ் லென்ஸ் வச்சு பார்க்கும்போது பத்து மடங்கு அதை பெருக்கி பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு எதுவுமே தெரியக்கூடாது.
கருப்பு கலரோ, பிளாக் கலரோ, ஒயிட் கலர் டாட்ஸோ இதில் இருக்கக்கூடாது. கிளியராக இருக்கணும் அந்த லைட்டு.
ம்.
இது மாதிரி இருந்ததுனாக்கா அதுக்கு விவிஎஸ் ஒன் அப்படின்னு கொடுப்பாங்க.
ம்.
விவிஎஸ்னால் என்ன அர்த்தம்னா வெரி வெரி செல ஸ்லைட் இன்க்ளூஷன். எதுக்காக கொடுக்குறாங்கன்னா பத்து மடங்கு பெரிதாக்கு பார்க்கும்போது அது தெரியலைங்கிறது தான். அதே இருபது மடங்கு பெருசாக்குனீங்க, நூறு மடங்கு பெருசாக்குனீங்கனாக்கா ஏதாவது ஒரு புள்ளிகள் தெரியும். பட் ஸ்டாண்டர்டு மேக்னிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறது இந்த டென் எக்ஸ் லென்ஸ் தான்.
ம்.
இந்த அடிப்படையில் பார்க்கும்போது முதல் தரம் கிளாரிட்டி விவிஎஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் தோஷம் இல்லாததுன்னு வாங்கிக்கிங்க.
ம்.
இது வந்து ஃபஸ்ட்டு.
எந்த விதமான ஒரு கருப்பு புள்ளிகள் கலக்கம் இல்லாத ஒரு வைரம்.
ஏதோ களங்கம் இல்லாத வைரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெரி வெரி ஸ்மால் இன்க்ளூஷன் விவிஎஸ்ன்னு போட்டிருந்தாங்கன்னா கிளாரிட்டி சர்டிஃபிகேட் தான் இப்போ எல்லாருமே இது பண்ணி என்க்ளோஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க.
ம். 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 ஆ.
விவிஎஸ் அப்படின்னு வரும். வெரி வெரி ஸ்மால் இன்க்ளூஷன், அது வந்து ஃபஸ்ட்டு தரம். இதுக்கு அடுத்தது வந்து விஎஸ்ன்னு ஒன்று வரும், வெரி ஸ்மால்னு வரும். அதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லைட்லி இன் ஸ்லைட்லி இன்க்ளூடட்னு வரும். என்னை பொறுத்த வரைக்கும் விவிஎஸோட நிறுத்திக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து கிளாரிட்டிக்கு உண்டானது.
ம்.
அது வந்து உங்களுக்கு அந்த டைமண்ட் சர்டிஃபிகேட்லேயே போட்டிருப்பாங்க.
ம்.
ரெண்டாவது வந்து கலர். ரெண்டாவது சி வந்து கலர்.
ம்.
இந்த கலர் வந்து வைரத்தை பொறுத்த வரைக்கும் கலர்லெஸ்ஸாக தான் இருக்கணும்.
ம்.
இந்த கலர்லெஸ்ஸுங்கிறத எப்படி ஸ்கேலில் கொண்டுட்டு வருவாங்கன்னாக்க ஏபிசிங்கிறது கிடையாது, டிலேருந்து தான் அந்த ஸ்டேட் ஸ்டார்ட் ஆகும் அந்த ஸ்கேல். அந்த டிஇஎஃப் ஜி வரைக்கும் உண்டான கலர் வந்து கலர்லெஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஹெச்னு போச்சுனாக்கா ஸ்லைட்டாக எல்லோ கலர் ஏறும்.
ம்.
ஸ்லைட்டாக எல்லோ கலர் ஏற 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 உங்களுக்கு அதனுடைய தரம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ம்.
ஸோ அந்த கலர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஇஎஃப்ஜி அப்படின்னு இருக்கான்னு மட்டும் பார்த்துங்க. இது வந்து கலருக்கு உண்டானது. இதுக்கு அடுத்து நீங்கள் கலர் கிளாரிட்டி கட்டுன்னு ஒன்று வரும். கட்டுன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா வைரத்துக்கு வந்து ஜொலிப்பை கொடுக்குறதே இந்த கட்டு தான். இந்த பிரில்லியன்ட் கட்டுன்னு சொல்லுவாங்க, பெல்ஜியன் கட்டுன்னு பழைய காலத்தில் சொல்லுவாங்க. இந்த பிரில்லியன்ட் கட்டு வந்து அதில் எழுதியிருப்பாங்க எக்ஸலண்ட், வெரி குட், குட்டுன்னு போட்டிருப்பாங்க. அப்படி எக்ஸலண்ட்டுன்னு போட்டிருந்ததுன்னா வாங்கிக்கலாம், வெரி குட்டுன்னு வாங்கிக்கலாம். இது வந்து அந்த கிளாரிட்டி, அந்த ஒளி வந்து நல்லபடியாக விளைவாக கொடுக்குதுன்னு அர்த்தம். இதுக்கு அடுத்து கேரட்டேஜ்னு சொல்லுவாங்க. கேரட்டேஜ்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உலகத்தில் வந்து வைரம் கிடைக்கிறது சின்ன கற்கள் நிறையா கிடைக்குது, பெரிய கற்கள் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் கிடைக்கும்.
ம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தோடு வாங்க போகிறீங்க, ஒரு கேரட்டு தோடு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கனாக்கா அஞ்சு சென்ட் கற்களாக இருக்குன்னு வைங்க, அதனுடைய ரேட் வந்து ஒரு விதமாக இருக்கும்.
ம்.
எனக்கு ஒரே கல் ஒரு கேரட்டு கொடுங்க, ஒரே கல்லாக சாலிட்டஸ் கொடுங்க அப்படின்னாக்க அது ஆறு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ வித்தியாசம் எதனால் வருதுன்னா ரேரிட்டினால். ரேரிட்டி வந்து பெருசாக பெருசாக ரேரிட்டி குறையிறதுனால, ரேரிட்டி அதிகமாகிறதுனால உங்களுக்கு வைரத்தோட விலை அதிகமாக இருக்குது.
ம்.
ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஆர்னமெண்டல் பர்பஸுக்காக உண்ட விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
சார், ஆர்னமெண்ட் பர்பஸா இருந்தா கூட நிறைய பேர் வந்துட்டு இந்த கற்கள் சம்பந்தமான ஆட்கள் வந்து பெரிய கல்லா இருக்கக்கூடியதுக்கு தோஷம் உண்டு, சின்ன கற்களா இருக்கக்கூடிய வைரங்களுக்கு தோஷம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப நீங்க வந்து முன்னாடி சொல்லும் பொழுது வந்து நம்ம வந்து ஒரு அந்த அளவுகோல் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது அதுல ஏதாவது கருப்பு புள்ளிகள் இருந்ததுன்னா அதை வேணா நம்ம தோஷம்னு வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆனா இங்க வந்து கல்லோட சைஸ் பொறுத்துமே தோஷமாக மாறக்கூடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பாக அப்படியெல்லாம் இல்லைம்மா.
கிடையாது. ம்.
நீங்கள் இப்போ at the time of certification என்னவோ அதுதான் வந்து எப்பயுமே இருக்கும்.
ம்.
சின்ன கற்களாக இருந்தாலும் பெரிய கற்களாக இருந்தாலும் அந்த கிளாரிட்டியில் வந்து நம்ம குறிப்பாக சொல்லும்போது இந்த கருப்பு கல் இருக்குது, கருப்பு புள்ளி தெரிகிறது இருக்குது பார்த்தீங்களா?
ம். ம்.
கண்ணுக்கு வந்து நேரடியாக டென் எக்ஸ் லென்ஸ் வச்சோன்னையுமே தெரியும்.
ம்.
அதுதான் வந்து கிளாரிட்டி கம்மின்னு சொல்லுவாங்க, தோஷம்னு சொல்கிறது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்க இந்த பிளேஸ் ஆஃப் the அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, பிளாக் டாட்ஸ், அதுவும் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா சென்ட்ரலில் இருந்தால் பதினாறு தடவை ரிஃப்ளெக்ட் பண்ணும் ஒரே புள்ளி.
ம். ம். ம்.
அதே ஓரமாக போக போக அதனுடைய அந்த டைப் ஆஃப் ரிஃப்ளெக்ஷன் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஓரத்தில் இருக்கிறது கண்டிப்பாக தெரியவே தெரியாது. ஹிடன் பொசிஷன்ஸ் நிறையா இருக்குது வைரத்தில்.
ம்.
நீங்கள் பார்த்து நம்ம பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் கூட ஓரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஏதாவது ஒரு புள்ளி இருந்ததுன்னா கண்டிப்பாக தெரிய போகிறதில்ல. இதையெல்லாம் பார்க்குறதுக்கு தான் சர்டிஃபிகேட் போட்டு நம்ம லேபரேட்டரியில் வாங்கிக்கிறது நல்லது.
ம்.
பெரிய கற்களாக இருந்தாலும் தோஷம் தோஷம் தான்.
ம். சரிங்க சார். சார் இப்ப வந்து ஆஹ் நம்ம முன்னாடியே ஆரம்பத்துல சொல்லும் பொழுது சொல்லியிருந்தோம், வைரம் வாங்கணும் அப்படின்றது வந்து நிறைய பேருடைய கனவுகளாக இருந்திருக்கலாம் சார். இன்னைக்கு வந்து வைரத்திலும் கூட கலப்படம் வந்துருச்சு. ஆர்டிபிஷியலா வைரங்களை வந்து லேப்ல வந்து விளைய வைக்கிறாங்க. அந்த மாதிரி விளைய வச்ச வைரங்கள் தான் இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல நிறைய அதிகமா புழக்கத்துல வந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் கூட நம்ம படிச்சுட்டு இருக்கோம் சார். அது வந்து உண்மையா? உண்மையிலேயே வந்து அந்த மாதிரி லேப்ல இருந்து வரக்கூடிய வைரத்துக்கும் உண்மையிலேயே வந்து நேச்சுரலா வெட்டி எடுக்கக்கூடிய வைரத்துக்கும் என்ன மாதிரியான வித்தியாசங்கள் வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும்?
இயற்கையில்
கண்டுபிடிக்க முடியுமா முதல்ல அந்த மாதிரி?
அது வந்து ஃபஸ்ட்டுமா எப்படின்னு கேட்டிங்கனாக்க, இப்போ ஒரு ஜெமாலஜிஸ்ட் அப்படின்னாக்க முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இயற்கை வைரங்கள் மட்டும்தான் வந்துக்கிட்டு இருந்தது.
ம். ம்.
இந்த இயற்கை வைரத்தை கண்டுபிடிக்கிறது லென்ஸை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து பழைய முறையில் இருந்தது. எப்பவுமே வந்து இப்போ வைரத்தை பொறுத்த வரைக்கும் லேப் க்ரௌண்ட் டைமண்ட்ஸ்னு தனி செக்மெண்ட்டே வந்துருச்சு.
ம்.
எதனால் வருதுன்னா வைரத்துக்கு உண்டான உபயோகம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப பெருகிக்கிட்டே வர்றதுனாலையும் சுரங்கங்கள் ரொம்ப சுருங்கிக்கிட்டே வர்றதுனாலையும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஜாக்கர் டைமண்ட்னு ஒன்று வரும்.
ஆமா.
இது இந்த கால தலைமுறைக்கு தெரியுதா என்னமோ, எங்கள் தலைமுறைக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
ப்ளூ ஜாக்கர் டைமண்ட்னு சொல்லுவாங்க. இந்த ப்ளூ ஜாக்கருங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட ஜாக்கர் ஃபான்ஸ்டின் மைன்னு சொல்லிட்டு ஆப்பிரிக்காவில் கிடைச்ச ஒரு மைன்ஸில் கிடைச்ச ஒரு குறிப்பிட்ட வைரங்கள்.
ம்.
அந்த வைரங்களுக்கு உண்டான தனித்தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா காலை நேர சூரிய ஒளியில் ஒரு நீல ஜொலிப்பு இருக்கும்.
ம்.
அது வந்து இந்த எம்எஸ் சுப்புலட்சுமி அம்மா போட்டுருந்தாங்க மூக்குத்தி, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜொலிப்பு வந்து நீல கலரில் ஒரு ரிஃப்ளெக்ஷன் தெரியும்.
ம்.
அந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து ஜாகர் ஃபான்சின் மைண்டில் தான் கிடைக்கும். அது ப்ளூ ஜாகர்னு சொல்லுவாங்க. கல்லோட நிறம் நீலம் இல்லை, அந்த தெரிப்பு ஒளி தெரிப்பு இருக்குது பார்த்தீங்களா.
ம்.
காலை நேரத்து சூரிய ஒளியில் அல்ட்ரா வயலட் ரேஸ் அதிகமாக இருக்கும்.
ம்.
அது காலை நேரத்து சூரிய ஒளியில் மட்டும்தான். ஸோ அந்த அல்ட்ரா வயலட் ரேஸுக்கு இந்த உள்ளே இருக்கக்கூடிய வைரத்தினுடைய ஏதோ ஒரு பொருள் வந்து சென்சிட்டிவ் ஆகி அந்த வயலட் கலரை ஸ்ப்ரெட் பண்ணும்.
ம்.
அதுதான் வந்து ஜாகர் ஃபான்சின் மைனு ப்ளூ ஜாகர்னு சொல்லக்கூடியது.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வைரத்தினுடைய சுரங்கங்கள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வருது. மறுபடியும் அந்த உ- உற்பத்தி விலையும் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா வைரத்தை செயற்கையாக உற்பத்தி பண்ணலாமான்னு ரொம்ப நாளமாக ரொம்ப காலமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்தே நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
யூனியன் கார்பைடுன்னு ஒரு கம்பெனி, எவரெடி பேட்டரி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க ஆரம்பத்திலே இது ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
ஆனால் கண்டுபிடிச்ச வைரங்கள் வந்து கருப்பு நிறமாகவும் நிறம் சிவப்பு ரொம்ப குறைவான பிளாக் கலர்லேயும் ப்ரௌன் கலர்லேயும் இருந்ததுனால அது இயந்திர உபயோகத்துக்கு போயிடுச்சு.
ம்.
அது மாடர்னைஸ் டெக்னாலஜி மாடர்னைஸ் மாடர்னைஸ் ஆக ஆக இப்போ வந்து சூரியனுடைய மேற்பரப்பில் என்ன வெப்பம் இருக்குன்னா ஆறாயிரம் டிகிரி இருக்குது.
ம்.
ஆறாயிரம் டிகிரி சென்டிகிரேட் இருக்குது. அதை பிளாஸ்மான்னு சொல்லுவாங்க. அந்த பிளாஸ்மா டெம்பரேச்சரை இங்கே கிரியேட் பண்ணுறாங்க.
ம்.
அதில் இந்த வைரத்தை உற்பத்தி பண்ணுறாங்க. இது வந்து ஒரு வாரம் பத்து நாள்லேயே உற்பத்தி ஆகிடுது. அப்போ இயற்கை வைரத்துக்கும் உற்பத்தி பண்ணப்பட்ட வைரத்துக்கும் என்ன வித்தியாசம்?
<laughs> இது ரொம்ப எளிமையா இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் சொல்கிறது ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ், கார்பனுக்கு அதாவது டைமண்டுக்கு உண்டான என்னென்ன குணாதிசயம் இருக்கோ அது முழுக்க இதில் இருக்கும். ஹார்ட்னஸாக, ஸ்பெசிஃபிக் கிராவிட்டியாக, ரெஃப்ராக்டிவ் இண்டெக்ஸாக எந்த இடத்துலையும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. கண்ணால் பார்த்தும் கண்டுபிடிக்க முடியாது. எந்த விதத்துலையும் நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணவே முடியாது. அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னாக்கா இப்போ வந்து இதுக்குன்னே ஒரு மிஷின் வந்திருக்கு. இப்போ இப்போ எப்படி
ஆனா இப்படி நீங்க சொல்ற சூழல்ல நம்ம வந்து வைரத்து மேல இவ்ளோ லட்சங்கள் கொட்டி ஒரு இன்வெஸ்ட் பண்ணி அந்த வைரத்தை வாங்குறதுக்கு தங்கத்திலே இன்வெஸ்ட் பண்ணிடலாமா அப்படின்னு தோணுது இல்லையா சார்?
கல இல்லை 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 நீங்கள் கவலைப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அதுக்குண்டான ஒரு அந்த உற்பத்தியாளர்களே அதுக்குண்டான வழிமுறைகளையும் ஏற்படுத்தியிருக்காங்க. நீங்கள் அதை குறித்து கவலைப்பட வேண்டாம்.
ம்.
இது வந்து என்னென்னு பண்ணிடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதுக்குன்னு ஒரு மெஷின் இருக்குது, ஹெச்பிஹெச்டின்னு ஒரு மிஷினு.
ம்.
அதே மாதிரி வேப்பரைஸ்டு டைமண்ட்ஸ் அந்த அதை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு தனியாக இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று பத்து லட்ச ரூபா பன்னெண்டு லட்ச ரூபா வருது அது.
ம்.
ஸோ அதில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்க, இயற்கை வைரத்தையும் செயற்கை வைரத்தையும் வச்சிங்கனாக்க இயற்கை வைரத்தினுடைய இந்த ரிஃப்ளெக்ஷன்ஸை வச்சு அதை நம்ம வகைப்படுத்திடுறாங்க.
ம்.
நீங்கள் அது குறித்து கவலைப்பட வேண்டாம்.
ம்.
அது வந்து இயற்கை வைரத்துக்கு உண்டான விஷயங்கள் எப்பயுமே இருக்கும், நிலையாகவே இருக்கும்.
ம். ம்.
உங்களுக்கு ரிட்டர்ன் கேரண்டி இயற்கை வைரத்துக்கு அதிகம், ஒரு பத்து பர்சன்ட் தள்ளி வாங்கிக்குவாங்க.
ம்.
எப்படி இருந்தாலும் உங்களுக்கு விலை போகும். செயற்கை வைரம் விலை போகாது.
ம்.
சொல்கிறாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து அது அவ்வளோ தூரம் விலைக்கு போகுமான்னு தெரியாது. ஆனால் வைரம் வைரம் தான். அது ஏதாவது ஆர்னமெண்டல் யூசஸ்க்கும் யூஸ் ஆகிறதுனால அவங்க ரிட்டர்ன் எடுப்பாங்க.
ம்.
பட் இந்த அளவுக்கு எடுப்பாங்களான்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னொன்று கூடுதலான ஒரு தகவல் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்க, இயற்கை ரத்தினத்துக்கு தான் அந்த சுக்கிரனுக்குண்டான விளைவு கிடைக்கும்.
ம்.
அந்த அஸ்ட்ராலஜிக்கல் எஃபெக்ட் இயற்கை ரத்தினத்துக்கு தான் உண்டு, செயற்கை ரத்தினத்துக்கு கிடையாது.
ம். இப்ப வந்து நீங்க சொல்லும்போது எங்களுக்கு இந்த ஒரு விஷயம், இப்ப வந்து நம்ம ஆ வைரம் வாங்கணும் அப்படின்றது ஒரு ஆர்னமெண்டா பார்க்காம, அத வந்து நம்மளுடைய ஜாதக ரீதியாக நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் சார்?
போடணுமா? ஆ
வைரத்தினுடைய அதிபதி யாரு? அதை வந்து நம்ம போடும் பொழுது என்ன மாதிரி நன்மைகள் அவர் கொடுப்பார் நமக்கு?
பொதுவாக வந்துமா எப்படின்னு கேட்டிங்கன்னா, வைரம் வந்து எல்லார் கையிலையும் இருக்காது.
ம். ம்.
பெரிய பணக்காரங்க கையில் மட்டும்தான் இருக்கும்.
கண்டிப்பா.
பெரிய பணக்காரங்கள் நம்ம எப்படி குறிப்பிட்டோம்னு கேட்டிங்கனாக்க, லக்ஸுரியானவங்க தான் பணக்காரங்களாக இருக்க முடியும்.
ம்.
லக்ஸுரி எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, லக்ஷ்மிகரத்துலேருந்து தான். லக்ஷ்மிகரம் லக்ஸுரின்னு ரெண்டுமே ஒரே வேர்ட்ஸ் தான் அந்த ப்ரொனன்சியேஷன்.
ம்.
ஸோ லக்ஷ்மிகரம்னா லக்ஷ்மியினுடைய அனுகிரகத்தையும் கருணையும் கொடுக்குற ஒரு கல்லு தான் இந்த ரத்தினம் தான் இந்த நம்ம வைர ரத்தினம். இது சுக்கிரனுக்குரிய ரத்தினம்.
ம்.
சுக்கிரனுடைய கேரக்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ளஷர் பிளானட். அது ப்ளஷர் ப்ளஷர் பிளானட்னு நம்ம எதை சொல்கிறோம்னு கேட்டிங்கனாக்க உலகியல் இன்பங்களை அனுபவிக்கிறது.
ம். ம். ம்.
அதாவது இவங்களுக்கு ஆன்மீகத்தை பற்றி ஒன்றும் தெரியாது. உலகமே பிறந்தது நம்ம இன்பத்தை அனுபவிக்கிறது தான்.
ம்.
சரி, ரெண்டு விதமான அணுகுமுறை உண்டு. கிடை கிடைத்தற்கரிய பிறவி இது, இதில் நம்ம புண்ணியத்தை தேடணும்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. இல்லை கிடைச்சது ஒரு பிறவி தான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த ரெண்டாவது ரகத்தை சேர்ந்தவங்க தான் அந்த லக்ஸுரி பீப்புள், அந்த அந்த சுக்கிரனுக்குரியவங்க. அவங்க பெரும்பாலும் வந்து இந்த சுக்கிரனுக்குரிய சக்கரம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்குது. அதனால தான் பெண்கள் வந்து இந்த குங்குமத்தை வந்து இங்கே வைக்கணும்னு சொல்கிறது.
ம். ம்.
அதற்குண்டான அந்த உறுப்புகள் வந்து கண்ணு தான். இந்த கண்ணு தான் உலகியல் இன்பத்தை ஒரு பேனாவால் எழு உலகத்தை அனுபவிக்கணும்னாலும் அந்த கண் மூலமாக தானே அனுபவிக்கிறோம் நம்ம.
ம்.
ஒரு காரில் போகிறோம், ஏதோ ஒரு கார் மூவ் ஆகுதுன்னு இருந்தாலும் அது மெர்சிடிஸ் பென்ஸுக்கும் இது பண்ணுறதும் வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறது இந்த கண்ணு தான்.
நிச்சயமா.
ஸோ அந்த சுக்கிரனுக்குரிய விஷயங்களை அனுகிரகிக்கிறது இந்த வைரம் தான்.
ம். அப்ப நம்ம தொடர்ந்து வந்து வைரங்களை வந்து நம்ம கண்கள்ல பாக்குற மாதிரியான இடங்கள்ல அணிஞ்சுக்கிறது தான் சிறப்பானதாக இருக்குமா சார்?
ஆமாம், அப்படிதானே அந்த ஆர்னமெண்டல் பர்பஸுக்கு அதுக்கு தானே போடுறாங்க. வெளியில் தெரியணுங்கிறதுனால தானே இவ்வளோ சிரமப்படுறாங்க அவங்க.
ம். ஆ இல்ல சார், சில பேர் வந்து ஆ நீங்க வந்து மூக்குத்தியா போட்டீங்க அப்படின்னா அந்த கண்ணுல வந்து அந்த ஜொலிப்பு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நீங்க மூக்குத்தியா போடும் பொழுது அது உங்க கண் பார்வையில படப்பட உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகரிச்சு நல்ல வந்து நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல ரெண்டுல எதை எடுத்துக்கலாம் சார் நம்ம?
இது அது வந்து நீங்கள் அந்த கண் பாதிப்பு வருது அதெல்லாம் இல்லைம்மா, அது மாதிரியெல்லாம் கிடையாது.
ம்.
பட் ஒரு ஒரு ரத்தினத்தினுடைய அதிர்வு எப்படி வேலை செய்யுதுங்கிறதையும் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
ரத்தினங்கள் வந்து டைரெக்டாக வேலை செய்யாது. அது இருக்கக்கூடிய மெட்டல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெட்டல்ஸ் வழியாக தான் கண்டக்ட் ஆகி நம்ம உடம்புக்குள்ளே போய் சேரும்.
ம்.
இப்போ நீங்கள் வைரத்தை வந்து வெள்ளியில் போட்டிங்கன்னா மட்டும்தான் அதனுடைய அதிர்வுகள் உள்ளே வரும், சுக்கிரனுடைய அதிர்வுகளும் உள்ளே வரும்.
ம். ம்.
அதர்வைஸ் நீங்கள் வந்து கோல்டில் போட்டிங்கனாக்க அது வந்து ஆர்னமெண்டல் எஃபெக்ட் மட்டும் தான் கொடுக்கும், மற்ற எஃபெக்டுகளை கொடுக்காது அப்படிங்கிறது.
ம். ம். வைரமா அணியணும் அப்படின்னா என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் நம்ம வந்து அணிஞ்சுக்கலாம் சார்?
நீங்கள் ஆர்னமெண்டலாக போடணுன்னாக்க நெக்லஸாவோ காதில் தோடாவோ முக்குத்தியாவோ எப்படி வேணாலும் போட்டுக்கலாம்.
ம். ம்.
பட் அஸ்ட்ராலஜிக்கல் பர்பஸாக உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமா துலா லக்னமா லக்னத்துக்குரிய அதிபதிக்கு உண்டான வைரத்தை அணியணுமா அப்படின்னா நீங்கள் வெள்ளியில் தான் போடணும், சுண்டு விரலில் தான் அணியணும் அப்படிங்கிறது தான் இதோடைய கருத்து.
ம். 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 அது ஏன் சார் பர்டிகுலரா சுண்டு விரல் சொல்றீங்க?
ஒவ்வொரு விரலுக்குமே ஒவ்வொரு ரத்தினங்கள் இருக்குமா. அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்க மாணிக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாணிக்கம் வந்து நம்ம மோதிர விரலில் தான் அணியணும், தங்கத்தில் தான் அணியணும்.
ம். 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 ம்.
முத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஆட்காட்டி விரலில் தான் அணியணும், வெள்ளியில் தான் அணியணும்.
ம். ம்.
அதே மாதிரி கனக புஷ்பராகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தங்கத்தில் தான் அணியணும், ஆட்காட்டி விரலில் தான் அணியணும். அதுக்கு அடுத்து வந்து கோமேதகம் அணியணும் அப்படின்னா மோதிர விரலில் தான் அணியணும், தங்கத்தில் தான் அணியணும். அதுக்கடுத்து நீங்கள் வந்து வைரத்தை அணியணும்னாக்க வெள்ளியில் தான் அணியணும், சுண்டு விரலில் அணியணும். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மரகதம் அதே மாதிரி தான் சுண்டு விரலில் வெள்ளியில் தான் போடணும்.
ம்.
அதுக்கடுத்து நீலம் அணியிறதுக்கு நடுவிரலில் மட்டும்தான் போடணும். ஏன்னா சனியினுடைய ரேகை வந்து இந்த இடத்துல தான் சனி மேடு இருக்கிறதுனால நம்ம அந்த ரேகைக்கு நம்ம போடணும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு பவழம் பை அது எப்படி போடணும்னா தங்கத்தில் தான் போடணும், மோதிர விரலில் தான் போடணும்.
ம். ம். ம்.
எல்லா ரத்தினங்களையும் ஓப்பன் செட்டிங்கில் தான் போடணும்.
ம்.
சரிங்க சார்.
தோலில் தண்ட வேண்டிய அவசியம் இல்லை. ரே ரேடியே ரேரேஷன் இருந்தாலே போதும்.
என்ன மாதிரியான வைரங்கள் அணியணும், அதை வந்து எந்த மெட்டல் கூட சேர்த்து அணிஞ்சா என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், சுக்கிரனுடைய ஆதிக்கம் கிடைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வாழ்க வளமுடன். வணக்கம்மா. நன்றி.
ரொம்ப நன்றி சார். Thank you sir.